ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். குரு அதிசாரம் மற்றும் வக்ரகதி பலன்கள். அதாவது முதல்ல பார்த்தாலேயானால் குரு என்பவர் யார் அப்படின்றத பார்க்கலாம். இருக்கக்கூடிய கிரகங்களிலேயே அதிசுபர்னு சொல்லக்கூடியவர் குரு. குரு மட்டுமே நூறு சதவீதமான சுபர் இருக்கக்கூடிய கோள்களிலேயே. அவர் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, அவர் பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரி, அது வந்து மிகைப்படுத்தப்படும், அதிகமாக நல்ல ஒரு ந சு சுபத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கக்கூடும். அதனால்தான் குரு அப்படின்னு சொல்ல உடனேவே எல்லாவற்றிற்கும் ஏற்றமான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. குருவை பற்றி சொல்லுமேயானால் குரு அப்படின்னு சொல்லும் பொழுது குருவிற்கு தன்னுடைய வீடுன்னு சொல்லக்கூடியது தனுசு மற்றும் மீனம். அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ஒம்பது பன்னெண்டு ரெண்டு ராசிகளையும் வந்து குருவினுடைய வீடாக சொல்கிறோம். தனுசு ஒன்பதாம் வீடு அப்படின்றது வந்து பாக்கியம், தந்தை, இதை குறிக்கக்கூடியது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள், பண வரவுகள், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. அதை தவிர வந்து வெளிநாடு பிரயாணம், வெளிநாட்டில் வந்து உங்களுடைய இது அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ், அந்நிய செலாவணி, முதலீடுகள், அதை தவிர வந்து உங்களுடைய சுகமான தூக்கங்கள். பன்னிரெண்டாம் இடம்ன்றது வந்து அயனசயன போகஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அந்த மீன ராசியில் வந்து அவர் சு குருவினுடைய ஆட்சி வீடாக இருக்குது. அதனால் சுபர் சுபர் இருக்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது மீன ராசியில் சுபர் இருந்தால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பன்னெண்டாம் வீடாகவும் இருந்தால் லக்னத்திற்கு நல்ல ஒரு சுபங்கள் நடக்கக்கூடிய நல்ல ஒரு அதாவது உங்களுடைய சயனஸ்தானம், உங்களுடைய அயனஸ்தானம், சுப செலவுகள், இது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். அதில் அதை விட வெளிநாடு வாசங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக கிடைக்கும். சரி, குருவை பற்றி வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பற்றி பார்த்தோம்னா குரு தான் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் மிகவும் அதிகமான சுபத்துவம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறது ஜோதிட சாஸ்திரம். எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடத்திற்கு உண்டான கா அதாவது பாவகத்துக்கு உண்டானதையும் காரகத்துக்கு உண்டானதையும் அதிபடுத்தி செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதிபடுத்தி செய்வார்னா நல்லபடியாக செய்வார். அதாவது மறைந்த இடங்களை அவர் பார்த்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கூட அதன் மூலியமாக வரக்கூடிய லாபங்களையும் அதன் மூலியமாக வரக்கூடிய நன்மைகளையும் மட்டுமே அவர் செய்வார். குருவை பொறுத்தவரையிலும் நன்மைகளை மட்டுமே செய்வார். சரி, குருவிற்கு பார்த்தாலேயானால் எல்லா கிரகங்களுக்கும் சம சப்தம பார்வைகள் இருக்குது. ஆனால் குருவுக்கு பார்த்தால்னா அதை விட அதிகமாக ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும் இருக்குது. அதாவது ஸ்பெஷல்னு சொல்லக்கூடியது அதிகமாக பார்க்கக்கூடிய குருவினுடைய பார்வை ஐந்து ஏழு ஒம்பது அப்படின்னு மூணு இடத்துல வந்து உழருது. இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஐந்தாம் இடம் அப்படின்னு சொன்னோமே ஆனால் எந்த ஒரு அதாவது ராசிக்கோ லக் எந்த ஒரு லக்னத்திற்கும் பார்த்தாலேயானால் அந்த அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை குரு பார்த்தால் அந்த குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஏற்றம், குழந்தை பிராப்தி நல்லபடியாக நல்லபடியாக இருக்கும், சந்ததிகள் வளரக்கூடிய வாய்ப்பு உண்டு, புகழ் அந்தஸ்து கௌரவம் வரும், அதிகமான படிப்புகள் படிக்கக்கூடிய வாய்ப்பு, மேல் படிப்புகள்லாம் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சப்தமத்தை குரு பார்க்கிறார் அப்படின்னும் பொழுது ஏழாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தாலேயானால் திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். நல்ல திருமணங்கள் பெற்றோர்களின் சம்மதத்தின் மூலியமாக நிச்சயமாக நிச்சயிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அது தவிர உங்களுடைய பார்ட்னர்ஷிப் கன்சர்ன், அதை தவிர வியாபாரங்கள் நல்லபடியாக பெருகும். ஏன்னா குருவை பொறுத்தவரையிலும் காரகத்துவம்னு சொல்லக்கூடியது குரு வந்து புத்திர காரகன்னு சொல்கிறாங்க, அதை தவிர வந்து தன காரகன்னு சொல்கிறாங்க. அதனால் தொழில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னா தொழில் ஸ்தானத்தையும் குரு பார்க்கணும். அதாவது பத்தாம் இடத்துல குரு பார்வை இருந்ததுன்னா பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அது தவிர ஏழாம் இடத்துல குரு இருந்து ஏழாம் இடத்தை பார்த்தாலோ அதை ஏழாம் இடத்தில் இருந்தாலோ கண்டிப்பாக உங்களுக்கு அதாவது கூட்டு தொழிலில் ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, இந்த குருவுக்கு வந்து ஒன்பதாம் பார்வை என்ன செய்யும்? குருவுக்கு ஒன்பதாம் பார்வையின் மூலியமாக பார்த்தோம்னா வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம், வெளிநாட்டிலிருந்து அதீதமாக பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம், இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகமாக உண்டு. குரு பதினொன்றாம் வீட்டையே பார்க்கக்கூடிய நிலைமை வந்ததே ஆனால், அதாவது அவர் பதினொன்றாம் வீட்டை பார்க்குறார் அப்படின்னா அதீதமான லாபத்தை திடீரென்று கொடுக்கக்கூடிய, ஏன்னா லாபஸ்தானத்தை தன தன காரகனே பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பொதுவாகவே குரு அப்படின்னு எடுத்தோமே ஆனால் அவர் வந்து அதீத சுவர், மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார். அவர் வந்து நல்ல, அதாவது ராசியிலேயே லக்னத்திலேயோ ராசியிலேயோ இருந்தாரே ஆனால் நேர்மையான வழிகள் மூலியமாக சம்பாத்தியத்தை பெறுப்பார். அதை தவிர வந்து அந்த ஜாதகருக்கு பார்த்தாலேயானால் உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும், தீர்க்கமான சிந்தனைகள் அமையும், ஏற்றமான விஷயங்களை மட்டும் செய்வார். அவர் ச அவர் போனாலே வந்து அவருக்கு பெரிய மரியாதையும் இது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சரி, இந்த குரு ஒவ்வொரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போகிறார்? இப்போ அதிசாரம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமாக சாரம் என்றால் மா அதாவது வேகமாக செல்லக்கூடியது என்று அர்த்தம். இது வந்து புவியீர்ப்பு விசையை விட்டு சற்று தள்ளி போகக்கூடிய அளவில் இருக்கும் பொழுது அது வந்து வேகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது சூரிய மண்டலத்தில் சுற்றி கொண்டிருக்கும் எல்லா கிரகங்களும் ஒரு சூரியனுக்கு ஒரு நாலாவது, அதாவது அந்த எந்த கிரகமோ அந்த கிரகத்துக்கு நாலு அஞ்சு அந்த மாதிரியான இடத்தில் சூரியன் போகும்பொழுது அது வந்து அதிசாரமாகவும் உடனடியாக வக்கரகதி அடைந்தும் திருப்பியும் வந்து ரெகுலரைஸ் பண்ணி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ பார்த்தோம்னா குருவுக்கு நாலாம் இடத்துல புரட்டாசி மாதத்தில் இந்த அதிசாரம் ஆரம்பிக்கிறது. அதிவேகமாக செல்லக்கூடிய நேரமாக இருக்கும். அதற்கு பிறகு ஒரு ஒரே மாதத்தில், அதாவது பார்த்தோம்னா பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ பார்த்தேனால் குரு அதிசாரமான குரு புரட்டாசி நாலா, அதாவது புனர்பூசம் நாலாம் பாதத்தில் இருந்த குரு வக்கரகதி அடைய ஆரம்பிப்பார். ஏன்னா அஞ்சாம் இடத்துல சூரியன் வரும்போது குருவுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் வர ஆரம்பிக்கும். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் நாலாம் இடத்துலேருந்து, அதாவது நாலாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு வந்து சூரியன் ஒன்று ஒன்றா மூவ் ஆன உடனே வக்கரகதியிலிருந்து கிட்டத்தட்ட பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு அவர் வக்கர நிவர்த்தியம் அடைகிறார். அதற்கப்புறம் வந்து ம ரெகுலராக போகிற மாதிரி அவர் வந்து தன்னுடைய சாரத்தை மாற்றிக்கொண்டு அதற்கு பிறகு அவர் வந்து குருவினுடைய மா அதாவது அடுத்த ராசிக்கு வருட கிரகமான குரு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்வார். அது வந்து மே மாதத்தில் வருது. இப்போது வ அதிசாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம், அதாவது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் அதிசாரமாறார். பதினெட்டு பதினொன்றுலேருந்து பார்த்தேலையானால் புனர்பூசம் நாலாம் பாதத்தில் வக்ரகதி ஆகி அதற்கப்புறம் மிதுன ராசிக்கு போகிறார். மிதுன ராசிக்கு புனர்பூசம் மூணாம் பாதத்துக்கு இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு போகிறார். அதற்கு பிறகு புனர்பூசம் ரெண்டு, புனர்பூசம் ஒன்று, இது எல்லாமே மிதுன ராசியில் தான் இருக்குது. அதற்கு பிறகு வக்கர நிவர்த்தியாரர் எப்போன்னா பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குரு அதிவேகமாக செல்றதுனால நிறைய மாறுதல்களை எல்லா ராசிக்கும் ஏற்படுத்துவார். ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு சென்று வருவதனால் பல மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் தொழிலில், பண விருத்தியில், அதை தவிர கர்ப்பஸ்திரிகள் அதாவது குழந்தை பிராப்தியில், தந்தையின் வருமானத்தில், தந்தையினுடைய உடல் நலத்தில், வெளிநாடு போய் படிக்கக்கூடிய, வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியங்களில் இது எல்லாத்துலேயுமே மாறுதல்களை ஏற்படுத்துவார். சரி, இந்த குருவினுடைய மாற்றங்கள் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி பார்த்தாலேயானால் இந்த குருவுக்கு என்ன எளிய பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, குருவை பொறுத்தவரையிலும் பார்த்தேன்னா தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சிவன் கோவிலில் இருப்பார், தெ தென்முக கடவுளாக இருப்பார். தட்சிணாமூர்த்தியை போய் வேண்டிடுவாங்க. ஆஞ்சநேயரையும் விநாயகரையும் வழிபடுவது ரொம்பவும் நல்லது. அது தவிர பார்த்தோம்னா தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஒரு மஞ்சள் துண்டு, எலுமிச்சம்பழம் இல்லைன்னா அவருக்கு வந்து மஞ்சள் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது, மூக்கு கடலை போட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது, நெய் விட்டு விளக்கு ஏற்றிட்டு வர்றது, இதையெல்லாம் பண்ணிட்டு வரும்போது எளிய பரிகாரமாக இருக்கும். சரி, இந்த தட்சிணா இந்த குருவிற்கு உண்டான எளி மற்றுமொரு எளிய முறை அப்படின்னு சொல்ல போனால் குரு காயத்ரி மந்திரம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது சொல்கிறதன் மூலியமாக உங்களுக்கு வந்த வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த குரு அதிசார மற்றும் வக்கர பெயர்ச்சி என்னென்ன மாறுதல்களை தரும்ன்றதை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமேயாயின் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், தாய் தகப்பனார் பெயர் அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அதை அனுப்பிச்சிட்டு அதனுடைய யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய பிடிஎஃப் போடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து உங்களுடன் உரையாடுறேன். சரியா? இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு அதிசார வக்கர பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். மேஷம், அஸ்வனி, பரணி, கிருத்திகை இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. இந்த ராசிக்கு பார்த்தாலேனால் இவ்வளோ நாளாக குரு பகவான் மூணாம் இடத்துல இருந்தார். மூணாம் இடத்துலேருந்து தன்னுடைய பார்வையில் ஒன்பதாம் பார்வையில் ஏழாம் பார்வையில் ஒன்பதாம் இடத்தையெல்லாம் பார்த்துட்டு இருந்தார். மூணாம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த பெரிய ஏற்றத்தை கொடுக்கல. இப்போ பார்த்தாலேயானால் உங்களுடைய நாலாம் இடத்துக்கு போகிறார் அதிசாரத்தில். அதிசாரத்தில் நாலாம் இடத்துல போகிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்க்கும்பொழுது, நாலாம் இடத்தில் போகும்பொழுது தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதுசாக வீடு வாங்கக்கூடிய, நிலம் வாங்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக வரும். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல அதிசாரமாகி ஒரே மாதத்தில் திருப்பி வக்ரகதியாகிறார். அதாவது எட்டு பத்துலேருந்து பதினெட்டு பதினொன்று வரலும் தான் அதிசாரத்தில் இருக்கார். அதற்கு பிறகு அவர் புனர்பூசம் நாலாம் பாதத்திலே வக்ரகதியாகி ஒரு ஒரே மாதத்தில், அதாவது இருபத்தி ஏழு பன்னெண்டு வரலும் பார்த்து பார்த்தாலேயானால் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா நாலாம் இடத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம், சுகங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம், தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. அவர் நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு அதாவது எட்டாம் இடத்தையும் பார்க்குறார். நாலாம் இடத்துல இருக்கும்போது எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னிரெண்டாம் இடம்னு மூணு இடத்தையும் பார்க்குறார். இதன் மூலியமாக தொழிலில் பெரிய ஏற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய மாறுதல்கள், புதிய தொழில் யுக்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அபரிமிதமான ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டிலிருந்து ஃபண்ட்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு, வெளிநாட்டிலிருந்து அதாவது உங்களுக்கு வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் சொல்கிறக்கூடியது அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதுவும் நாலாம் இடத்துல குரு இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. புதுசாக வீடு வாங்கக்கூடிய, இவ்வளோ நாளாக வீடு வாங்கணும்னு பார்த்துட்டு இருப்பீங்க, தடைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். இப்போது கண்டிப்பாக வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக அமையப்போகிறது. எட்டாம் இடத்தை குரு பார்க்கும்போது மறைந்து இருக்கக்கூடிய இடத்த பார்க்கறதுனால திடீர் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும், மறைந்த இடத்திலிருந்து திடீர் பொருள் வரவும் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தையும் பார்க்குறார். பத்தாம் இடத்தை பார்க்கும்போது தொழிலில் அபரிமிதமான ஏற்றம். ஏன்னா எந்த இடத்த குரு பார்த்தாலும் அந்த இடம் அதீதமாக விளங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
இப்போது பார்த்தாலேயானால் ஒரு ரெண்டு மாதம் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார். அதற்கு பிறகு வக்கரகதியில் அவர் மூணாம் இடத்துக்கே வரார். மூணாம் இடத்துல வக்கரகதியில் வரும்பொழுது பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஏழு ஒம்பது பத்து, அதாவது ஏழு ஒம்பது பதினொன்று இந்த மூன்று இடத்தையும் பார்க்குறார். இப்போது பார்த்தாலேயானால் இருபத்தி ஏழு பன்னெண்டு இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து கிட்டத்தட்ட பதினா பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் மிதுன ராசியில் தான் இருக்கார். இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு அதாவது ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமண பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது ஐப்பசி மாதம் பார்த்தோம்னா ஐப்பசி கார்த்திகை முடிஞ்சு கொடுத்தோம்னா கார்த்திகை கிட்ட வந்து உங்களுக்கு திருமண பாக்கியம் வரக்கூடிய வாய்ப்பு. அதை தவிர வந்து தை மாசியில் பங்கு தை மாசியில் கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், தை மாதத்தில் கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும். அது தவிர எதிர்பாலினத்தவரோட நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் ஒரு பெரிய மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். போட்டிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கவிதை கட்டுரை எழுதுகிறவங்களுக்கெல்லாம் பெரிய மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது தவிர வந்து இந்த கவிதை எழுதுகிறவங்க அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பும், வெளிநாட்டிலிருந்து திடீர் பணவரவுகளும் வரக்கூடிய வாய்ப்பும், வெளிநாட்டில் புதிய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பும், தொழில் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்தையும் பார்க்குறார். இந்த ஒரு மூணு மாதம், அதாவது இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பார்த்தோம்னா ஒரு நாலு மாதத்துக்கு உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துலேருந்து வக்கரகதி ஆகிறதுனால உடல் நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த குருவுக்கு உண்டான உடல்நிலை பிரச்சனை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சுகர் அதிகமாக வரும், கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் அதிகமாக ஏறும், இந்த ட்ரங்கல் ஒபிசிட்டின்னு சொல்லுவாள், இந்த வயிறு பாகம் அதிகமாக வளரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஃபேட் கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குருவுக்கு உண்டானது வந்து பார்த்தோம்னா அரச மரத்தை சொல்லுவாள். அதை தவிர குருவுக்கு உண்டானது நெய் அதை சொல்லுவாள். அதனால் இது தானம் கொடுக்கறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு, அதை தவிர வந்து உங்களுடைய படிப்புகளில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு புதிய புதிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் அனைத்திலும் நல்லபடியாக இருக்கும். நல்ல தூக்கம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சுகமான தூக்கம். அயன சயன போகஸ்தானத்தையே குரு பார்க்குறார் முதல் ரெண்டு மாதம். அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான காலமாக இருக்க போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய திருவல்லிக்கேணிக்கு போயிட்டு வாங்க. சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவல்லிக்கேணிக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா அவரையே ஜெகத்குருன்னு சொல்லியிருக்கா. அதனால் வந்து கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தேரோட்டியாக இருந்து எல்லாருக்கும் குருவாக இருந்து நம்மளுக்கு வந்து பகவத்கீதையை கொடுத்து பெரிய பண்ணதுனால கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குருன்னு சொல்கிறதுனால திருவல்லிக்கேணிக்கு ஒரு தரமாவது போயிட்டு வாங்க. உங்களுக்கு வந்த வருகின்ற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயமாக விலகக்கூடிய வாய்ப்பு உண்டு. நெய் விளக்கு போடுங்க, நெய் தானம் கொடுங்க. அருகில் இருக்க கோவிலில் வந்து நெய் தானம் கொடுங்க. பஞ்சு திரி போட்ட நெய் வந்து தானம் கொடுங்க. அதாவது பஞ்சு திரி போட்ட நெய் விளக்கு ஏற்றுங்கோ. நெய் தானம் கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. மூக்கு கடலை சுண்டல் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து தானம் கொடுக்கறது ரொம்பவுமே நல்லது. மொத்தத்தில் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய, ஏற்றங்கள் ஏற்படக்கூடிய குரு அதிசார வக்கர பயிற்சியாக இருக்கும்.